வணக்கம். நம்மளுடைய பேட்ச் ஸ்டூடெண்ட் இந்த ஒரு reasoning டாப்பிக்ல இருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக இது வரைக்கும் நம்ம பார்த்ததுலேருந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கொஸ்டின் தான் இந்த கொஸ்டின். என்ன கொஸ்டின் கவனிங்க. இதில் ஸ்டாப் அப்படிங்கிறதுக்கு இருபத்தி நாலுன்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸ்டாப் அப்படிங்கிறதுக்கு இருபத்தி நாலுன்னு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பென் அப்படின்னா பென் அப்படின்னா பத்துன்னு கொடுத்துருக்காங்க. அண்டு நியர் அப்படின்னா நியர் அப்படின்னா பன்னெண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போது இதை நம்ம சாதாரணமாக ஆல்பபெட்டுக்கு நம்ம ஷார்ட்கட் யூஸ் பண்ண பாருங்க, அது மாதிரி நம்ம யூஸ் பண்ண முடியாது. இங்கே இருக்க லெட்டர்ஸை நம்ம அசெண்டிங் ஆர்டரில் எழுதணும். அதாவது ஃபஸ்ட்டு என்ன வரும், ஏங்கிறதான ஃபஸ்ட்டு வரும், ஏ நோட் பண்ணுறோம். அடுத்து இ வரும், அதுக்கு அடுத்தது என் இ, ஏக்கு அப்புறம் இ, இஏ ரெண்டு டைம் வந்துருச்சு. ஸோ அதனால் நம்ம ஒரே ஒரு டைம் நோட் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது என் வரும். ஓகே, அடுத்து N O P Q R, Q இல்லை, அதுக்கப்புறம் ஆர் எஸ் இருக்குது, லாஸ்ட்டில் டி அப்படின்னு இருக்குது. ஸோ இதுதான் அவங்க கொடுத்துருக்க லெட்டர்ஸில் ஆர்டராக இருக்கிறது. இதில் இருந்து நீங்கள் என்ன நோட் பண்ணால் ஏங்கிறது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டுன்ட்டு இந்த ஆர்டரில் நீங்கள் நோட் பண்ணிக்கணும். இப்போது இங்கே நம்ம நோட் பண்ணியிருக்க இந்த ஆர்டர் படி அங்கே மேலே ஸ்டாப்புங்கிற லெட்டரோ பென்னுங்கிற லெட்டரோ நியருங்கிற லெட்டரோ செக் பண்ணி பாருங்கள். ஈஸியாக உங்களுக்கு அவங்க கொடுத்துருக்க நம்பர் வந்துடும். இப்போது எஸ் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்களா, எஸ் அப்படின்னா ஏழு ப்ளஸ் டி அப்படிங்கிறது எட்டு ப்ளஸ் ஓ நாலு ப்ளஸ் பி அப்படிங்கிறது அஞ்சு. இது எல்லாத்தையும் கூட்டுங்க. இப்போது ஏழு ப்ளஸ் எட்டு பதினஞ்சு, பதினஞ்சு ப்ளஸ் அஞ்சு இருபது, இருபது ப்ளஸ் நாலு இருபத்தி நாலு கிடச்சிருச்சா? அப்போது ஸ்டாப் அப்படிங்கிறதுக்கு இருபத்தி நாலு. நெக்ஸ்ட்டு பென்னு, பென் அப்படிங்கிறது பாருங்கள், பென்னுனா பி அப்படின்னா அஞ்சு ப்ளஸ் இ வந்து ரெண்டு ப்ளஸ் என், என் வந்து மூணு. இதை ரெண்டையும் ஆட் பண்ணி இதை மூணையும் ஆட் பண்ணி பாருங்கள், நம்மளுக்கு பத்துன்னு கிடைக்கும். ஸோ பத்து. இதே கான்செப்ட் தான் பன்னெண்டு வந்திருக்கும். இப்போ அவங்க என்ன கேள்வி கேட்டிருக்காங்க, ரோஸ்ன்னு கேட்டிருக்காங்களா? ஸோ ஆர் அப்படிங்கிறது பாருங்க, ஆர்னா ஆறு ப்ளஸ் ஓ அப்படிங்கிறது நாலு ப்ளஸ் எஸ் எஸ் ஏழு ப்ளஸ் இ அஞ் இ ரெண்டு. இது எல்லாத்தையும் ஆட் பண்ணுங்க. ஆறு ப்ளஸ் நாலு பத்து, பத்து ப்ளஸ் ஏழு பதினேழு, பதினேழு ப்ளஸ் ரெண்டு பத்தொன்பது. ஸோ பத்தொம்போது தான் ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ இது நம்ம இது வரைக்கும் பார்த்த மெத்தடை விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இந்த எக்ஸ்ப்ளனேஷன், இந்த ஷார்ட்கட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். கமெண்ட் செக்ஷன் உங்கள் வேல்யூபிளான கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நிறையா ஷார்ட்கட், நிறையா சம்ஸ் எல்லாமே நம்ம சால்வ் பண்ணியிருக்கோம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thank you.